திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை இன்று எதிர்த்து கண்டனங்கள் அதிகமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஐயாவுக்கு வேற வேலை இல்லை அப்படின்ற மாதிரி இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் அனைவரும் இன்னைக்கு கொதித்து எழுந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டில் இருக்கிற வன்னியர்கள்லாம் எங்கள் சமூக இன காவலர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி எதிர்த்து பேசுனதுக்கு நாங்கள் வட தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக இதுக்கு பாடம் கற்பிப்போம். இந்த பாடத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்கொள்ள முடியாது. இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றத்தை கண்டிப்பாக உருவெடுக்கும். ஏன்னு சொன்னால் இனி தமிழ்நாட்டு மக்கள் வன்னியர்கள் அந்த 10% இடஒதுக்கீட்டில் பெரிய அதிருப்தி. இன்னைக்கு திமுக திராவிட மாடல் மேலே ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. இந்த அதிருப்தியை எதிர்கொள்றதுக்கே இன்னைக்கு ஸ்டாலினால் முடியாது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வட தமிழ்நாட்டு மக்களின் சமூக நீதி காவலர் டாக்டர் ஐயா, சமூக இன காவலர், வன்னியர்களுக்கான காவலர் டாக்டர் ஐயா அவர்களை பற்றி இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியது இன்னைக்கு வட தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக நாங்கள் பாடம் கற்பிப்போம். எங்களுடைய எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். எங்களுடைய வாக்கு வங்கிகள் உங்களிடம் வருவதற்கு பெரிய ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு பேசுனது இன்னைக்கு அரசியல் மாற்றத்தை உருவாக்கும். கண்டிப்பாக வட தமிழ்நாடு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்னைக்கு பெரிய போராட்டத்தை கையில் எடுப்போம். போராட்டத்தை கையில் எடுத்து சாதித்தும் காட்டுவோம். இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் இருக்கும் வன்னியர்கள்லாம் இன்னைக்கு ஸ்டாலின் மேலே பெரும் கோபத்தில் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவி விலக வேண்டும் என்று ஒரு பெரிய ஹேஷ்டேக் உருவாகியிருக்காங்க. இது வந்து தமிழக வன்னியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மாற்று சமூகத்து மக்களும் இவர்களுக்கு சேர்த்து குரல் கொடுக்குறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த சமூகத்துக்கு எதுனா மாற்று சமூகத்துக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா கூட ஐயா இன்னைக்கு குரல் கொடுப்பாரு. அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பெரிய ஒரு ஹேஷ்டேக்காக உருவாயிருக்காரு. இதுக்கு முதலமைச்சர் என்ன செய்ய போகிறார்? முதலமைச்சர் மன்னிப்பு கேட்பாரா? இல்லாட்டி இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பெரிய ஹேஷ்டேக்கான ராமதாஸை விஸ்வரூபம் எடுக்க வைப்பாரா? இதை நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு மூத்த தலைவர் இன்னைக்கு அமைச்சர் மூத்த தலைவர் அன்புமணி ராமதாஸ் 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டாந்தார். அது திட்டம், அந்த மாதிரி திட்டங்கள்லாம் இன்னைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி அவர். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நடக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், விவசாயிகள் பிரச்சனை, ஒயின் ஷாப் பிரச்சனை, இந்த மாதிரி பல விதமான திட்டங்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்து அறிக்கை விட்டு அந்த திட்டங்களை நல்ல திட்டமாக இருந்தால் மட்டும் கொண்டு வரணும், மற்ற திட்டங்கள்லாம் எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல முற்போக்குவாதி. அவரை வந்து இன்னைக்கு இந்த மாதிரி பேசுனது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து யாரும் ஏற்றுக்கல. இது வந்து ஒரு பெரிய பாடம். ஏன்னு சொன்னால் இந்த பாடம் வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்த வன்னியர்களுக்கு ஒரு பெரிய பாடம். இந்த பாடத்தை நம்ம வந்து திருப்பி அவர் நம்மளுக்கு பாடம் கற்று கொடுத்துட்டாரு. நம்ம வந்து கண்டிப்பாக திருப்பி அவர் திமுகவுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கண்டிப்பாக பாடம் கற்பித்து தர வேண்டும். நம்ம ஐயா அவர்களை, சமூக நீதி காவலர் அவர்களை பேசிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கண்டிப்பாக நம்மளால் எதிர்ப்பு தெரிவித்து நம்ம வந்து நம்மளுடைய வன்னியர்களின் வரலாறு நம்ம காட்ட வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த வன்னியர்கள், அனைத்து கட்சியில் இருக்கிற வன்னியர்களும் இன்னைக்கு மனசுக்குள்ள கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து வன்னியர்களின் ஒற்றுமையை காட்ட போற இடமாக திகழ்கிறது. வட தமிழ்நாட்டில் தோக்க போகிறது கண்டிப்பாக உறுதி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு எல்லாத்துலேயும் எதிர்ப்பு போராடணும். இது வந்து ஒரு பெரிய அரசியல் வரலாற்று மாற்றம். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கேட்டதற்கு வன்னியர்கள் யார் என்று கேட்டார். ஆனால் அதை நிரூபித்து காமித்து விட்டார் ராமதாஸ். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த வேலை இல்லைன்னு சொன்ன வார்த்தைக்கு அவர் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வன்னியர்கள் இன்னைக்கு கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஐயா அவர் வந்து நிராகரித்ததுக்கு ஒரு முழுக்க முழுக்க ஒரு பெரிய காரணமாக அமையுது. இனி தமிழ்நாட்டு வன்னியர்களின் வாழ்வாதாரத்தை அழித்த திராவிட மாடல் ஒன்று. ரெண்டாவது வந்து இன்னைக்கு வன்னியர்களின் இனமான காவலர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை இன்னைக்கு இவர் பேசுனது வந்து ஒரு பெரிய அரசியல் வரலாறு, ஒரு ஈனச் செயல்னு தான் சொல்லுவாங்க. இந்த பேச்சு வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கண்டிக்கத்தக்கது இந்த பேச்சை வந்து நாங்கள் ஐயாவிடம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்காத வரையும் அவரை கண்டிப்பாக நிராகரிப்போம். எங்களுடைய வன்னியர்களின் ஒற்றுமையை காட்டுவோம். எங்களுடைய வன்னியர்களின் ஒற்றுமையை பற்றி அவர்களுக்கு ஏற்கனவே நாங்கள் காட்டிருக்கோம். இதை வந்து கண்டிப்பாக காட்டுவோன்றதுல நாங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் கண்டிப்பாக வன்னியர்கள் ஒற்றுமையாக இருந்து மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டிப்பாக எதிர்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஆர்வத்தில் இன்னைக்கு டிஎம்கே மினிஸ்டர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய பதவிக்காக வன்னியர்களை அடகு வைக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வன்னியர்கள் டாக்டர் அன்புமணி பின்னால் பெரும் திரளான கூட்டம் செல்வதற்கு வாய்ப்பாக அமைஞ்சு கொண்டிருக்கிறது. நம்ம சமூகத்துக்காக போராடுறாரு. அவர் பின்னாடி நம்ம போனால் கண்டிப்பாக நம்ம சமூகத்தில் வரும் சங்கதிகளுக்கு ஒரு பெரிய நம் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். வன்னியர் இடஒதுக்கீடுன்றது வந்து இன்னைக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு வன்னியர்கள் வட தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு பெரிய மாசான திரளான கூட்டம் அமையுதுன்னா அது காரணம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். அதனால் மாற்று தலைவர்கள்லாம் யாரும் நம்மளுக்கு கை கொடுக்க மாட்டாங்க. நம்ம அன்புமணி பின்னாடியும் டாக்டர் ராமதாஸ் பின்னாடியும் செல்ல வேணுன்றதுல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Kurumayin valimai YouTube channel பிடிச்சா பெல்.